ஒரு ரகசியமான இடத்துக்கு இன்று செவ்வந்தியை அழைத்து சென்றிருக்கின்றார்கள் போலீசார். உங்களுக்கு தெரியும், செவ்வந்தி வந்து கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் வந்து தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு கொண்டு வாரா. நேற்று வெள்ளிக்கிழமை வந்து இரண்டு மூன்று இடங்களுக்கு வந்து அழைத்து செல்லப்பட்டிருந்தவா அவ தங்கியிருந்த இடங்களை வந்து அடையாளம் காட்டுறதுக்கு. அதன் மூலம் ஐந்து பேர் நேற்று கைது செய்யப்பட்டிருந்தார்கள். நேற்று வெள்ளிக்கிழமை ஒரே நாளில் வந்து செவ்வந்திக்கு உதவி செய்த ஐந்து பேர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கு சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னா கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவிலிருந்து செவ்வந்தியை கூட்டிக் கொண்டு வந்து ஒரு ரகசியமான இடத்துக்கு கூட்டிக் கொண்டு போனதாக சொல்லப்படுது. எந்த இடத்துக்கு கூட்டிக் கொண்டு போகப்பட்டார், அங்கே என்ன விதமான தகவல்கள் எல்லாம் கிடைச்சது என்பது சம்பந்தமாக போலீசார் இதுவரை எந்த ஒரு தகவலையும் வெளியிடவில்லை. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய தகவல்கள் கிடைச்சாலுமே கூட எல்லாத்தையும் வந்து போலீஸ் வெளியில சொல்ல மாட்டார்கள். அதுல வந்து சொல்லக்கூடிய தகவல்களை மட்டும்தான் சொல்வார்கள். எனவே இன்று சனிக்கிழமை செவ்வந்தி எங்கே அழைத்து செல்லப்பட்டார் என்றது இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை அது சம்பந்தமான தகவல்கள் வெளிவர இல்லை. இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா எல்லார் மத்தியிலும் இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி, மொத்தமாக ஆறு பேர் கைது செய்யப்பட்டது. ஆனா இது வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா செவ்வந்தியினுடைய வாக்குமூலங்கள்லாம் வெளியில வந்து இருக்குது. அப்ப மற்ற அஞ்சு பேருக்கும் என்ன நடக்குது, அவர்கள் வாயே திறக்கலையா என்று கேட்டீங்கன்னு சொன்னா அப்படி சொல்ல முடியாது. விசாரணைகள் வந்து தொடர்ந்து நடந்துதான் இருக்கும். நிறைய தகவல்களை சொல்லி இருப்பினும் ஆனா அதுல சொல்லக்கூடிய தகவல்களை தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சொல்லக்கூடிய தகவல்களை மட்டும்தான் போலீஸ் வந்து வெளியில சொல்லும். அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இன்னும் ஒரு திட்ட வாக்குமூலம் வெளியாகி இருக்குது. அவர்தான் கம்பஹா பபா. கம்பஹா பபா என்று சொல்லப்படுற நபர் வந்து போலீசுக்கு கொடுத்த வாக்குமூலத்துல சில தகவல்களை போலீசார் வெளியே விட்டிருக்கிறார்கள். அது என்னன்னு சொன்னா, இந்த கம்பஹா பபாவுக்கும் கெஹல் பத்ர பத்மேவுக்கும் நெருக்கமான தொடர்பு இருந்தது என்பதை அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். கெஹல் பத்ர பத்மேவுக்காக சில வேலைகளையும் இவர் செய்திருக்கிறார். அதுல வந்து ஒரு மிக முக்கியமான வேலை ஒன்று இருக்கிறது. அது சம்பந்தமாக தான் இந்த காணொலியில விரிவாக பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பாதாள உலக குழு ஆட்கள் கதைகளை கேட்கிறது, அவர்கள் செய்த செயல்களை வந்து அறிஞ்சு கொள்றது கிட்டத்தட்ட இந்த ஒரு த்ரில்லர் படம் பார்க்குற மாதிரி, ஒரு மர்ம கதைகள் ராஜேஷ்குமார் புத்தகம் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். எனவே இன்றைக்கும் ஒரு கதை ஒன்று இருக்குது, அதை சொல்றேன். கெஹல் பத்ர பத்மேவுக்காக என்ன செய்திருக்கிறார் கம்பஹா பபா, இது சம்பந்தமாக விரிவாக பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள் காணொளிக்குள் போகலாம். நேபாளத்துல கைது செய்யப்பட்ட ஆறு பேர்ல வந்து அதிகம் வயசானவர் வந்து கம்பஹா பபா தான். அவருக்கு வந்து நாற்பத்தொன்பது வயசு. அப்ப கெஹல் பத்ர பத்மியோட இவருக்கு எப்படி தொடர்பு வந்தேன்னு சொன்னா, பத்மையினுடைய அப்பா இருக்கிறாரല്ലോ, அப்பாவினுடைய ஃப்ரெண்டு தானாம் அவர் பபா. அப்பாவோட நல்ல பழக்கம், ஒன்றா சேர்ந்து திரிகிறது. அந்த பழக்கத்துல தான் கெஹல் பத்ர பத்மியோடையும் பழக வேண்டி வந்ததாக இவர் சொல்லியிருக்கார், வாக்குமூலத்துல சொல்லியிருக்கார். கெஹல் பத்ர பத்மியினுடைய அப்பா வந்து இப்ப உயிரோட இல்லை, அவர் வந்து கொல்லப்பட்டது உங்களை எல்லாருக்குமே தெரியும். அவரை வந்து கொலை செய்தது கணேமுல்ல சஞ்சீவ.
அதனால தான் அப்பாவை கொலை செய்தவரை வந்து பழி வாங்குறதுக்காகத்தான் இந்த வருஷம் ஆரம்பத்தில் வந்து நீதிமன்றத்துக்குள் வைத்து கணேமுல்ல சஞ்சீவை வந்து சுட்டுக் கொல்லப்பட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனவே கம்பஹா பபா வந்து கெஹல் பத்ர பத்மியோட சேர்ந்து செயல்பட ஆரம்பிக்கிறார். இவர் கொடுக்குற வேலைகளை செய்கிறது, போதைப் பொருட்களை கடத்துறதுன்னு சொல்லி நிறைய வேலைகள் செய்திருப்பார் போல நடக்குது. போலீசினுடைய வாக்குமூலத்தில் வந்து நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறார். ஆனால் அதில் ஒன்று ரெண்டு தகவல்களை மட்டும் தான் போலீஸ் வெளியில சொல்லியிருக்குது. ஏன்னு சொன்னால் சம்பந்தப்பட்ட மற்ற குற்றவாளிகள், மற்ற தேடப்படுற நபர்கள் எல்லாரும் வந்து தப்பி ஓடிடுவார்கள். அதனால அப்ப என்ன செய்திருக்காருன்னு சொன்னா, போன வருஷம் கம்பஹால வந்து ஒரு கொலை முயற்சி ஒன்று நடந்தது. ஒரு பிரபலமான கொலை முயற்சி ஒன்று நடந்தது. அந்த கொலை முயற்சிக்கு வந்து இவர் உதவி செய்திருக்கார். அதை வந்து இப்போ ஒப்புக்கொண்டிருக்கார். அது என்ன கொலை முயற்சி என்று சொன்னா, கம்பஹால இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பணக்காரர், பெரிய ஒரு வர்த்தகர், ஒரு பிரபலமான புள்ளி யார் என்று சொன்னா கம்பஹா ஒஸ்மன். இந்த கம்பஹா ஒஸ்மனை வந்து எப்படியாவது போட்டு தள்ளணும், அவற்றை கதையை முடிக்கணும்ன்றது கெஹல் பத்ர பத்மையினுடைய ஒரு இலக்கு. அப்படி என்ன கோபம் கம்பஹா ஒஸ்மன் மேலே என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, அவருடைய உண்மையான பேர் குணசேகர, கம்பஹா ஒஸ்மன் குணசேகர, கம்பஹா குணசேகர, இப்படி பல விதமான பேர்கள் உங்களுக்கு தான் தெரியுமே. இந்த படிச்சு பட்டம் வாங்கி நல்ல விதமா இருக்கிறார்களுக்கு வந்து ஒரு பட்டம் ரெண்டு பட்டம் தான் இருக்கும். சில பேருக்கு பட்டமே இருக்காது. ஆனா பாதாள உலக குழு இருக்கிற எல்லாருக்குமே வந்து அட்டமொழிகளும் பட்டங்களும் விதம் விதமான பேர்களும் இருக்கும். அது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த அடிப்படையில இந்த குணசேகர என்ற வர்த்தகர் வந்து கம்பஹா ஒஸ்மன் என்று சொல்லி அழைக்கப்படுறவர். அவரை எப்படியாவது போட்டு தள்ளணும் என்றுதான் கெஹல் பத்ர பத்மையினுடைய பிரதானமான நோக்கம். ஏனென்று சொன்னா, கம்பஹா பகுதியில வந்து தன்னுடைய ஆளுமை இருக்கணும், அந்த ஏரியா தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும். கம்பஹா என்று சொன்னாலே பத்மே என்று சொல்லி எல்லாரும் சொல்லணும்ன்றது அவருடைய ஒரு லட்சியம், ஆசை, கனவாம். இதெல்லாமே வந்து நாங்கள் சினிமா படங்கள்ல பார்க்குறாங்க. ஏன்னா சினிமா படங்கள்ல வர வில்லனுகள் வந்து ஒவ்வொரு ஏரியாவை பிடிச்சி வச்சிருப்பினோம். இது எந்த ஏரியா, இது உண்டு ஏரியான்னு சொல்லி ஏரியா பிரிப்பினம். யாரோட ஏரியாக்குள்ள வந்து யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்கிறாண்டெல்லாம் பஞ்ச் வசனம் எல்லாம் கதைப்பினோம். இதெல்லாம் நாங்கள் நிறைய சினிமா படங்கள்ல பார்த்துக்கிறோம். அந்த படங்கள்ல எல்லாம் என்ன பார்த்தோமோ அது அப்படியே இங்க நடந்துட்டு இருக்குது. இதுதான் பிரச்சனை. அப்ப கெஹல் பத்ர பத்மே துபாயில இருந்தோண்டு, அவர் இலங்கையில கூட இல்லை, இலங்கையிலேயே இல்லை, துபாயில இருந்தோண்டு பிளான் போடுறார். கம்பஹா வந்து தந்த கண்ட்ரோலுக்குள்ள இருக்கணும்னு சொல்லி. அப்பதான் கம்பஹால வந்து பிசினஸ் செய்யலாம், போதைப் பொருட்களை கடத்தலாம், வேற வேற ஐஸ் ஃபேக்டரி எல்லாம் போடலாம், நிறைய வேலைகள் செய்யலாம் தானே என்று சொல்லி. அப்ப அதுக்கு தடையாக இருக்கிறது வந்து இந்த கம்பஹா ஒஸ்மன். எனவே இவரை போட்டு தள்ளுவோம் என்று போட்டு எப்படி பிளான் பண்ணினோம்னு சொன்னா பாருங்க, ஒவ்வொரு பிளானும் போடக்குள்ள ஒன்று வந்து நீதிமன்றத்தில் வந்து நீதிமன்ற வழக்கு நடக்கக்குள்ள ஒரு பிளானை போடுவினம், அல்லது ஊடகவியலாளர் வேஷத்துல வந்து வீடியோ கேமரா வச்சு வீடியோல படம் எடுக்கிற மாதிரி எடுத்து அதில் வச்சு சுடுவோம்னு சொல்லி பிளான் போடினோம். எல்லாத்துக்கும் மூளை வேலை செய்யுது. அதே மாதிரி இங்க ஒரு பிளான் போட்டிக்கணும் என்னன்னு சொன்னா, இவர் வந்து வர்த்தகர் தானே. அப்ப போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இவர் வந்து ஒரு புத்தாண்டு ஆண்டு, ஏப்ரல் மாசம் புது வருஷம் இருந்தானே, அந்த புது வருஷத்துல வந்து இவர் ஒரு நிகழ்ச்சி ஒன்றை ஏற்பாடு செய்கிறார். அப்ப புது வருஷ டைம்ல எல்லாரும் என்ன செய்வினோம், அந்த புத்தாடைகள் எல்லாம் அணிஞ்சு கொண்டு பலகாரங்கள் எல்லாம் சாப்பிட்டு கொண்டு அந்த இடத்துல பிஸியா இருப்பினோம். எனவே அப்படி இருக்கும்போது அந்த ஒரு நிகழ்ச்சியில வச்சு இவரை போட்டு தள்ளுறதுக்கு KehelbaddaraPadme என்ன செய்யறாருன்னு சொன்னா ரெண்டு பேரை பிடிச்சி அனுப்புறார். அந்த ரெண்டு பேரும் வந்து பிறகு கைது செய்யப்பட்டவர்கள். அதுல ஒரு ஆளுக்கு வந்து ஐம்பது வயது, ஒரு ஆளுக்கு வந்து முப்பது வயது. இந்த ரெண்டு பேருமே கைது செய்யப்பட்டு இப்ப விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த ரெண்டு பேரும் என்ன செய்யணும், ஒரு கார் ஒன்று எடுத்துக்கொண்டு அதில் ஆயுதங்களையும் தூக்கி போட்டுக்கொண்டு அவரை கொலை செய்யறதுக்கான அந்த இடத்துக்கு வந்து போகினோம். கொலை முயற்சியில வந்து ஈடுபடினோம். ஆனா கடைசி நேரத்துல வந்து அந்த கொலை முயற்சி வந்து தடுக்கப்பட்டு கம்பஹா ஒஸ்மன் வந்து கொல்லப்படையில அவர் இப்பவும் உயிரோட இருக்கிறார். ஆனால் சம்பந்தப்பட்டது ரெண்டு பேரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்ப அந்த ரெண்டு பேரும் பயணம் செய்த அந்த கார் இருக்கு தானே, அந்த காரை வந்து ஏற்பாடு செய்து கொடுத்ததுதான் கம்பஹா பபாவினுடைய வேலை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே அவர்கள் வந்து அந்த கொலை முயற்சியில் ஈடுபட்டு அந்த ஃபெயிலியர் ஆனோன்னு தப்பி ஓடிட்டார்கள். பிறகு அந்த காரை வந்து அங்கே விடக்கூடாதுக்காக என்ன செய்கிறான்னு சொன்னா இந்த கம்பஹா பாபா அந்த காரை எடுத்துக்கொண்டு போயிட்டு கம்பஹால இருக்கக்கூடிய ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல், தனியார் மருத்துவமனை, இந்த கார் பார்க்கிங் இருக்கு தானே, அதில் கொண்டே பார்க் பண்ணி விட்டுருக்கார். ஏன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டல் கார் பார்க்கிங்கை போய் யாரும் சந்தேகப்பட மாட்டினோம். எனவே அங்கே வந்து போலீஸ் பெருசாக தேடாதுன்னு நினைச்சு போட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் கொண்டு போயிட்டு காரை பார்க் பண்ணியிருக்கார் கம்பஹா பாபா. பிறகு அந்த காரும் வந்து மீட்கப்பட்டது. இப்போ வந்து ஒப்புக்கொண்டிருக்கார், தான் தான் இந்த ஒரு முயற்சிக்கு வந்து கார் கொடுத்து உதவி செய்தது என்று சொல்லி. இது மட்டும்தான் ஒப்புக்கொண்டாரா அல்லது இன்னும் நிறைய தகவல்களை சொன்னாரான்னு சொல்லி தெரியல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி போலீஸ் வந்து எல்லா தகவல்களையும் உடனுடனே வெளியிட மாட்டார்கள், போக போதான் தெரியும். அப்ப இந்த ஒரு கொலை முயற்சி சம்பந்தமாக, அதாவது கம்பஹா ஒஸ்மன் கொலை முயற்சி சம்பந்தமாக பத்மே வந்து கைது செய்யப்பட்ட பிறகு பத்மேட்ட வந்து போலீசார் விசாரணை நடத்தினது. அதுல வந்து பத்மே சொல்லியிருந்தவர், இல்லை இல்லை எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, ஒஸ்மனை வந்து கொல்லணும் என்ற நோக்கம் வந்து எனக்கு இருக்கவே இல்லை, என்னுடைய ஒரு உதவியாளர், அவருடைய பேர் வந்து அவிஷ்க, அவிஷ்க தான் சொன்னவன் கம்பஹா ஒஸ்மனை வந்து போட்டு தள்ளணும் என்று சொல்லி, எனவே அவன் கேட்டதுக்காகத்தான் நான் இதுக்கு சப்போர்ட் பண்ணானே தவிர மற்றபடி எனக்கும் இதுக்கும் வந்து நேரடி தொடர்பு இல்லை, கம்பஹா ஒஸ்மனை வந்து சுடணும் என்று சொல்லி எனக்கு எந்த விதமான தேவையும் இல்லை என்று சொல்லி இவர் போலீஸ்ல வந்து வாக்குமூலம் கொடுத்தது KehelbaddaraPadme. இருந்தாலும் அதை போலீஸ் நம்பணுமே. என்ன பிரச்சனைன்னு சொன்னா இவர்கள் சுதந்திரமாக செயல்படக்குள்ள வந்து நிறைய கொலை முயற்சிகள், நிறைய வேலைகள் எல்லாம் செய்வார்கள். பிறகு போலீஸ் பிடிச்சா பிறகு இல்லை இல்லை அதை நான் வேணுமென்று செய்யலை, அதை நான் நண்பனுக்காக செய்து, நான் தெரிஞ்சு செய்து, நான் தெரியாம செய்து நான் சொல்லி ஒரு ஒரு கதைகளாக சொல்லி கொண்டிருப்பார்கள். எனவே உண்மை எது என்றது விசாரணைகளோட முடிவில் தெரிய வரும். இதுக்கிடையில வந்து இன்னும் ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா, நேற்று செவ்வந்தியை கூட்டிக் கொண்டு போகைக்குள்ளையும் இன்றைக்கு செவ்வந்தியை கூட்டிக் கொண்டு போகைக்குள்ளையும் அது என்னது, அந்த அலுமினிய பேப்பரால மூடின மாதிரி, அலுமினிய பேப்பர் இல்லை, அதே மாதிரி இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பொருளால மூடி கட்டிக்கொண்டு விண்வெளிக்கு போராக்கள் மாதிரி ஏன் கூட்டிக் கொண்டு போயினோம் என்று சொல்லி ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டது. அதுக்கு முதல் நாள் வந்து நேபாளத்திலிருந்து வரையக்குள்ள அவ்வளவு சிரிச்ச முகத்தோட கலகலப்பாக முகம் கூட மறைக்கப்படலை. அது கூட ஒரு சர்ச்சையாக எழுப்பப்பட்டிருக்கிறது ஊடகங்கள்ல. பொதுவாக வந்து குற்றம் சாட்டப்பட்ட ஒரு ஆளை வந்து கூட்டிக் கொண்டு வரும்போது அவருடைய முகம் வந்து மறைக்கப்பட்டிருக்கணும்னு சொல்லி, ஆனா அங்க முகமே மறைக்கப்படல, நல்ல வடிவா சிரிச்சு காய்ச்ச வீடியோக்கள் போட்டோஸ் எல்லாமே வந்து வெளியில வந்துட்டுது, அது எப்படி என்று சொல்லி. ஆனா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா கடந்த இரண்டு நாட்களாக அவரை வெளியில கூட்டிக் கொண்டு போய்க்குள்ள இந்த மாதிரி மூடித்தான் கூட்டிக் கொண்டு போகினோம். அதுக்கு இன்னும் ஒரு காரணம் இருக்கு என்னன்னு சொன்னா, விசாரணைகளின் போது செவ்வந்தி தாக்கப்பட்டிருக்கலாம், அடிக்கப்பட்டிருக்கலாம், அதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இப்ப விசாரணைகளை வந்து கேள்வி கேட்கும் போது கேள்வி ஒழுங்கான பதிலை சொல்லாமல் தகவல்களை மறைச்சா கட்டாயம் அடுத்த கட்டம் என்ன நடக்கும் என்று சொல்லி உங்களை எல்லாருக்குமே தெரியும்.
எனவே விசாரணை முறைகள் என்றது அப்படித்தான் நடக்கும். எனவே வந்து முகத்துல சில வீங்கி இருக்கலாம், என்னவும் நடக்கலாம், சாத்தியம் இருக்கு. கட்டாயம் நடந்தன்னு சொல்லல, சாத்தியம் இருக்குது. அதனால கூட இந்த மாதிரி முகத்தை மூடிக்கொண்டு போறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. பிறகு நாங்க பார்த்து சொல்லுவோம் இல்லை, ஏன்னா நேற்று பார்த்த செவ்வந்தி வேற, இன்றைக்கு பார்த்த செவ்வந்தி வேற என்று சொல்லி அதனால கூட மூடிக்கொண்டு போயிருக்கலாம். இதுல இன்னும் ஒரு கேள்வி என்று கேட்கப்பட்டது, அது என்ன குற்றவாளிகள் என்று சொல்லி கூட்டிக் கொண்டு வாரீங்கள், அவையில் வந்து சிரிச்சு கலகலப்பாக பிக்னிக்கு வந்த மாதிரி இருக்கணும் என்று கேட்டதுக்கு ஒரு போலீஸ் அதிகாரி ஒரு தொலைக்காட்சியில் ஒரு விளக்கம் என்று சொல்லியிருந்தவர், அது இப்பதான் சிரிச்சு கதைக்கணும், அதாவது முன்னுக்கு கேமராக்கள் இருக்குது, ஊடகவியலாளர்கள் நிக்கணும் என்ற சிரிச்சு சிரிச்சு தங்களை வெளிப்படுத்தினோம், தாங்கள் சந்தோஷமா இருக்கிற மாதிரி. ஆனா விசாரணை ரூம்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவையில் எப்படி கதறிவினம் என்று சொல்லி எங்களுக்கு தான் தெரியும், வேணுமெண்டா வாங்க கூட்டிக் கொண்டே காட்டுறேன்னு சொல்லி ஒரு போலீஸ் அதிகாரி சொல்லியிருந்தவர். உண்மையும் அதுதான். இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இவையில வந்து நேபாளத்திலிருந்து இலங்கைக்கு கூட்டிக் கொண்டு வந்த டீம் இருக்கு தானே, அது வந்து ஒரு தனி டீம். அவர்கள் பாத்தீங்கன்னு சொன்னா விமானத்தால கொண்டு வந்து இறக்குறது மட்டும்தான் அவர்களுடைய வேலை. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த விமான நிலையத்துல வந்து வேறொரு டீம் வந்து நின்றது, அதுல எஸ்டிஎஃப் இருந்தது, வேற வேற அதிகாரிகள் எல்லாம் வந்து நின்றவே அந்த டீம்கிட்ட வந்து ஒப்படைக்கப்பட்டது. அப்ப அந்த டீம் தான் கூட்டிக் கொண்டு வருது. அப்ப நாங்க நினைப்போம் அந்த டீம் தான் விசாரிக்க போகுதுன்னு சொல்லி, இல்ல இல்ல, அந்த டீம் வந்து விசாரிக்கிறல. அந்த டீம் என்ன செய்யும்னு சொன்னா இந்த விசாரணை பிரிவு என்று சொல்லி அவர்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளான் இருப்பார்கள். அவர்கள் வந்து வெளியில ஊடகங்களுக்கு வந்து மொத்த காட்டுறதோ இல்ல வெளியில வர்றதோ இல்ல, எங்களுக்கு தெரியாது. இவர் தான் விசாரணை அதிகாரி, விசாரிக்க போறது இவர் தான், கேள்வி கேட்க போறது இவர் தான், அல்லது பூசை கொடுக்க போறது இவர் தான் சொல்லி எங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவியல் வெளியில வர மாட்டோம். அப்ப இவியல் கூட்டிக் கொண்டு போயிட்டு இன்னும் ஒரு டீம்கிட்ட வந்து கொடுப்பினோம். அந்த டீம் வந்து ஒரு பயங்கர டீமாக இருக்கும். அந்த டீம்ல வந்து பல விதமான ஆட்கள் இருப்பினோம். சாஃப்டா டீல் பண்ற ஆட்களும் இருப்பினோம், ஹார்டா டீல் பண்ற ஆட்களும் இருப்பினோம், பல விதமான கேட்டகரியில பல விதமான ஆட்கள் இருப்பினோம். ஒரு குற்றவாளிகிட்ட அல்லது குற்றம் சாட்டப்பட்ட ஒருவர்கிட்ட இருந்து உண்மையை வரவழைக்கிறதுக்கு பல விதமான டெக்னிக்குகள் யூஸ் பண்ணப்படும். எனவே செவ்வந்தியை கூட்டிக் கொண்டு வந்தது ஒரு டீம், பிறகு விமான நிலையத்திலிருந்து விசாரணை அதிகாரிகள் வரைக்கும் கூட்டிக் கொண்டு போனது இன்னும் ஒரு டீம், அங்க விசாரிச்சு கொண்டிருக்கிறது வேறொரு டீம். அவர்கள் யாருண்டே எங்களுக்கு தெரியாது. எனவே விசாரணைகளின் போது எது வேணுமென்றாலும் நடந்திருக்கலாம். அதனால தான் இப்படி மூடி கவர் பண்ணி கூட்டிக் கொண்டு போகப்படுறார்கள். எனவே உப்பு திண்டா தண்ணி குடிக்கணும் என்று சொல்லி ஒரு பழமொழி இருக்கு தமிழ்ல, ஒன்றுமே செய்ய முடியாது. இதெல்லாமே வந்து பிழை செய்யாக்கு முதல் யோசிக்கணும், ஓம் தானே. எனவே இது சம்பந்தமாக மேலதிக தகவல்கள் கிடைக்கின்ற போது அவற்றையெல்லாம் தொகுத்துக் கொண்டு இன்னும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.